Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை அமாவாசை அதன் முக்கியத்துவம் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். எப்படி என்றால், தை அமாவாசை மிகவும் சிறப்பான ஒரு தினம். அன்றைய தினம் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். மிகவும் சிறப்பான ஒரு நாள். அன்றைய தினம் நாம் முன்னோர்களை வணங்க வேண்டும். எள்ளும் தண்ணீரும் விரைத்து வழிபட்டு அவர்களை மீண்டும் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு அனுப்ப வேண்டும். அது நம்முடைய கடமை. அவ்வாறு செய்வது மிக நன்மை நல்லது. நம்முடைய சந்ததிகள் நல்லபடியாக இருக்கும். எள்ளும் தண்ணியும் வைத்து அவர்களை வழிபட வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு பிடித்தமான உணவு போட்டு படையல் போட்டு வணங்கலாம். முக்கியமாக குல தெய்வங்களை வணங்க வேண்டும். இந்த அமாவாசை பௌர்ணமி அன்று குல தெய்வங்களை வணங்க தவறக்கூடாது. மிகவும் முக்கியம். அது ஏராளமான நன்மைகள் கொடுக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, இந்த அமாவாசையை ஒருவர் பௌர்ணமி ஆக்கினார். இதே தை அமாவாசை தான். அதை பற்றி நாம் பார்த்து விடலாம். அதாவது இந்த அமாவாசை என்ன சிறப்பு என்றால், அபிராமி பட்டர் என்று திருக்கடியூர் பகுதியில் வாழ்ந்து வந்தார். அப்போ அவர் எப்போ அந்த அபிராமி அந்த தாயின் நினைவிலேயே அவர் தியானத்திலே இருப்பார். அவ்வாறு இருக்கும்போது அந்த நாட்டு ராஜா அந்த பக்கம் வர்றாரு. இவர் இவர் இவ்வாறு இருப்பதை பார்த்து அவர்கிட்ட கேட்குறாரு, சுவாமி இன்னைக்கு என்ன தீதின்னு கேட்குறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அபிராமி அந்த தெய்வத்தையே மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கிறார். அப்போது எல்லாமே வெளிச்சமாக தான் அவருக்கு இருக்கும். அப்போது அவர் என்ன சொல்கிறார், தன்னையே மறந்து இன்றைய தினம் பௌர்ணமி என்று சொல்லிவிடுகிறார். ராஜாவுக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. கோபம் வந்து விடுகிறது. சரி, இன்றைய தினம் பௌர்ணமி என்றால் நிலவு வருமா என்று கேட்க, சரி கண்டிப்பாக வரும் என்றும் சொல்லிவிடுகிறார். அப்படி அந்த நிலவு இன்று மாலை வேளையில் வரவில்லை என்றால் உம்மை தண்டிப்பேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். பட்டருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. மாலை நேரம் வந்து விடுகிறது. அதே போல் தண்டனைக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து விடுகிறார். நிறைய ஏராளமான செய்திகள் இதில் அடங்கியுள்ளன. அப்போது இந்த பக்தர் என்ன செய்கிறார் என்றால், அபிராமி அந்தாதி பாடத் தொடங்குகிறார். அபிராமி அந்தாதி நூறு பாடல்கள் உள்ள ஒரு சிறப்பான ஒரு பகுதி. அபிராமி அந்தாதி பாடுகிறார். விழிக்கு அருளுண்டு என்று எழுபதா எழுபத்தொன்பதாவது பாசுரம் வரும்போது நிலவு வந்து விடுகிறது. அனைவரும் வியந்து விடுகின்றனர். ஆக அந்த தெய்வத்தின் மேல் வைத்து நம்பிக்கை வைத்து அவர் அபிராமி அந்தாதி பாடினார். எனவே தெய்வத்தின் மீது நாம் நம்பிக்கை வைத்து எதையும் செய்தால் நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். மங்களானி பவந்து.